எல்லார் வாழ்க்கையிலையும் ஒரு முக்கியமான ஒரு பர்சன் இருப்பாங்க. அது யாரு, எப்போ வருவாங்க, எதுவுமே நமக்கு தெரியாது. ஆனா ஒவ்வொரு பர்சனையும் நம்ம பார்க்கும்போது நம்ம மைண்ட் நம்ம கிட்ட ஒண்ணு இன்டிமேட் பண்ணும். அவங்க நல்லவங்க, இல்ல இல்ல அவங்க கெட்டவங்க, இல்ல அவங்க கிட்ட கொஞ்சம் தூரமாயிரு, அவங்க இந்த பர்பஸ்க்காக தான் உங்ககிட்ட பேசுறாங்க, எல்லாமே நம்ம மனசு நம்ம கிட்ட சொல்லும். ஆனா நாம நம்ம சூழ்நிலைக்காக நம்ம மனசு சொல்றதை கேட்காம, அந்த சூழ்நிலைக்காக நம்ம புத்தி சொல்றதை கேட்காம மனசு சொல்றதுக்காக அவங்க கூட கொஞ்சம் பேசுவோம், பழகுவோம். அதனால நம்ம வாழ்க்கையில நம்ம ஃபியூச்சர் ரொம்பவுமே டிஃபிகல்ட்டிஸா இருக்கும். நம்ம நிறைய விஷயங்களை சந்திச்சிருப்போம், அப்ஸ் அண்ட் டவுன்ஸ். ஏன் அந்த பர்சனை நம்ம வாழ்க்கையில விட்டோங்கிற அளவுக்கு அவங்க நிறைய விஷயங்களை செஞ்சுட்டு போயிடுவாங்க. அதனால மனசு சொல்ற மாதிரி கேட்காதீங்க. நம்ம புத்தி ஒண்ணு சொல்லும், அதை படி கேளுங்க. மிராக்கல் கண்டிப்பா எல்லார் வாழ்க்கையிலையும் நடக்கும். ஒரு நம்பிக்கையான ஒரு பர்சன் எல்லாருக்கும் கிடைப்பாங்க, அவசரப்படாம இருந்தா.